ரொம்ப பிடிச்சிருக்கு. மதனியை கேட்டுன்னு சொல்ல சொல்லுங்க. நாளைக்கு கண்டிப்பா ஃபோன் பண்ணுங்க முருகேசனா, சரியா? கண்டிப்பா நான் எதிர்பார்க்கிறேன். என் தாய் தமிழ் உறவை உடன்பிறப்பை பூமாதேவி தங்கச்சியம்மா மற்றும் மாண்புமிகு மைத்திர தமிழ் வணக்கம். யாதும் முரணி கொடுத்துருக்காங்க. லைக் அண்ட் சிஸ்டர், மிக்க சந்தோஷம் முருகேசனா. தங்கச்சியும் சொல்லு முருகேசனா. அச்சச்சோ, அப்ப மருதாணி இல்லாமல் இப்போ டெம்ரவரியா, ஓகே டெம்ப்ரவரியா வைப்பாங்க தெரியுமா? அதை வைத்தால் நல்லா இருக்குமே. சரி, கண்டிப்பா நம்ம அந்த வேஷம் போடும்போது கண்டிப்பா நம்ம வைக்கலாம், சரியா ராஜாமா? Harini மேடம், கழுத்தில் இருக்கும் நகை சூப்பர். என் லதா தங்கத்திற்கு வாங்கி தர போகிறேன் Harini மேடம். ரொம்பலாம் காசு இல்லைம்மா, வெறும் 3 லட்சம் ரூபா தான். 3,06,000 ரூபா தான், வாங்கி கொடுத்துருங்க சரியா? 360 ரூபா. நல்லா இருக்கா? பாப்பாக்கு வாங்கினேன், நான் போட்டுக்கிட்டேன் பன்னீர்மா, பாப்பா தான் போட்டு விட்டா அவளுக்கு. கேஎஸ்என்பி தமிழ் வணக்கம். யாது முரணி கூப்பிட்டுருக்காங்க. முருகன் சகோ யாது முரணி கூப்பிட்டுருக்காங்க. வாருங்க சகோ, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? உங்களோட பேர் என்ன சொல்லுங்க?
இன்னும் நான் இந்த ஷோல இருந்தா I can show my more potential.
Hi madam, இன்னைக்கு தான் சேனலுக்கு வந்தேன். வந்தவுடன் உங்களை பார்த்தவுடன் நான் என்ன சொல்ல நினைக்கிறேனோ மறுபடியும் அப்படியே யாரோ ஒருத்தர் சொல்லிடுவாங்க. நான் என்ன சொல்றதுன்னா எனக்கே சொல்லுங்க சகோதரரே, என்ன சொல்லணும் சொல்லுங்க சகோதரரே. முத்து சகோதரி, முத்துவை காணோம், என்னன்னு தெரியல. யாது முரணை கூப்பிட்டுருக்காங்க. பாசமிகு பாலானா யாது முரணை கூப்பிட்டுருக்காங்க. சலீமப்பா கேஆர் சன்னுக்கு அப்படின்னு சொல்லி சலீமப்பா கூப்பிட்டுருக்காங்க. மெய்யழகன் வாருங்கள், வணக்கம் வணக்கம். மெய்யழகன் தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. தங்கேன் தங்கேன் என்னது இது? கேஆர் சகோ யாது முறை அவரு, கேஆர்சி சகோ யாது முறை சகோ முருகன் சகோ சிஎஸ் சகோ அனைவருக்கும் நலமா சாப்பிட்டாச்சா ராஜாமா சொல்லியிருக்காங்க. ஐயோ என்னது இந்த அழகு சிலையை வடித்தவர் யார்? மஞ்சள் புடவையில் கலகலவென இருக்கீங்க பாசமரே. மனோகரன் சேர்வை, சாரி மனோகரன் கிஷோர் அண்ணா நைஸ். வாங்க பெருமாள் சகோ வணக்கம். பெருமாள் சகோ நல்லா இருக்கீங்களா? கமல் கிஷோர் சகோ வணக்கம் அப்படின்னு ராஜாமா சொல்லியிருக்காங்க. ரசியா சலீம் சகோ கேஆர்சிமா கூப்பிட்டுருக்காங்க. தெய்வமே அவன் பண்ண தப்புக்கு பெத்த தாயை பேசாதீங்க, தாய் சிறந்த கோயிலுக்கு இல்லை, தாயும் சிறந்த கோயிலே இல்லை. சிங்கம்மா, நான் வந்து அப்படி பேச மாட்டேன். என்ன ஏன் அவங்க பேசணும் சொல்லுங்க? என்ன ஏன் பேசணும்னா அவங்க யாரோ நான் யாரோ, என்னை அப்படி பேசலாமா? இப்ப என்னோட உறவுகளை எங்க அம்மா என் தங்கச்சி யாராவது பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அக்காவை இப்படி பேசுறாங்களே அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்குல்ல சிங்கம்மா. நான் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல புள்ளதான் சிங்கம் தங்கம். இவங்க இப்படி பேசுறதுனால நான் நிறைய கோவம் ஆயிடுறேன். சாரி சிங்கம்மா, சரியா இனிமே இப்படி பேச மாட்டேன். என்ன ஏன் போய் உட்கார சொல்லணும் சொல்லுங்க? அதனால தாண்டி தங்கம், சாரி சிங்கம் தங்கம். வாங்க வாங்க. சிங்கம் தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க. வாங்க வாங்க. விஜி மீனாட்சி அன்பு உடன் பிறப்பே தமிழ் அன்புடன் வணக்கம் நலமா அப்படின்னு யாதும் ஊரே யாருக்கு சொல்லிருக்காங்க. வணக்கம் சிவகாசி பட்டாசு தோழரே, வாங்க தோழரே வணக்கம். தோழரே நல்லா இருக்கீங்களா? ஜெகதீஷ் ஜெகதீஷ் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. வாங்க என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? ஃபர்ஸ்ட் நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ல கொடுங்க சரியா?
ஹாய்மா வாருங்கள் வணக்கம். தேஜா ஹாய் தேஜா தங்கம். பாலா சகோ வாங்க வாங்க சந்தோஷம் வாங்க வாருங்கள் வணக்கம். பாலா சகோ நல்லா இருக்கீங்களா பாலா? எந்த ஊர் சொல்லுங்க. சக்தி தங்கம் ஹாய்டி செல்லம். வணக்கம் அக்கா, இன்று ரொம்ப அழகா இருக்கீங்க, சுற்றி போடுங்க அக்கா. சரி சக்தி தங்கம் கண்டிப்பாடி செல்லம். நேத்திக்கு என்னோட உறவுகள் சொல்லியிருந்தாங்க, நான் மறந்துட்டேன் வெள்ளிக்கிழமை. எனக்கு கேட்டெல்லாம் வேற பூட்டிட்டேனே, திரும்ப போகணுமேடி சக்தி. சக்தி தங்கம் சாப்பிட்டியாடி சாமி? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு போதும். அதுபோல் இன்று வெளிவந்த தூதுவளை இலையரைச்சு பாடலுக்கான உங்கள் நடிப்பு அனைத்து வீடியோக்களும் எடுத்துக்காட்டாக உள்ளது. மிக்க நன்றி சிஎஸ் அண்ணா. வளர்த்துட்டன் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஎஸ் அண்ணா. அக்கா கியூட்டா இருக்கீங்க, மிக்க சந்தோஷம் சங்கர்மா. சங்கர் தங்க எந்த ஊருடி சாமி நீங்க? உங்க பேர் என்ன எந்த ஊரு, உங்க பேர் என்ன சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சொல்லுங்க. இரவு சாப்பிட்டா என் பாசமா தங்கச்சி சாப்பிட்டே ராமசாமி நீங்க சாப்பிட்டீங்களா? 27 லைக்கு மிக்க சந்தோஷம். செல்வராஜனா ஹாய் செல்வராஜனா, நல்லா இருக்கீங்களா செல்வராஜனா? சாப்பிட்டீங்களாண்ணா? ஹாய்மா வாருங்க சகோ வணக்கம் வணக்கம். ராஜி நல்லா இருக்கீங்களாடி? உங்க பேர் என்ன சொல்லுங்க. செல்வராஜ் சகோ சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. விடாமுயற்சி படத்திற்கு போனீங்களா? விடாமுயற்சி படத்திற்கு போனீங்களா? இல்ல ரவீந்திரன், நான் எந்த படத்துக்குமே போகல. இப்ப இனிமேட்டுக்கு தான் நான் அதை பண்ண போறேன். ஏன்னா எந்த படத்துக்கும் போகல, இனிமே அடுத்த ஸ்டெப் நான் அதை பண்ண போறோம். ரவீந்திரன் சகோதரர் நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. வருக வருக முருகேசன் வள்ளி வலையொலி நேரலை குடும்ப தலைவர் மாண்புமிகு மச்சான் அப்படின்னு யாது முறை யாரும் சொல்லியிருக்காங்க. Harini கிட்ட தினமும் எத்தனாவது பாட்டு வாங்க, எவனாவது பாட்டு வாங்காம போக மாட்டோம் போல, எவனாவது பாட்டு வாங்கிட்டு தான் சதீஷ் தோழரே போறாங்க. கேஜிஎஃப் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா வாருங்கள் வணக்கம் வணக்கம். தணிகாச்சலம் வாருங்கள் வணக்கம். தணிகாச்சலம் தங்கம் நல்லா இருக்கியாடி சாமி? தணிகாச்சலம் சாப்பிட்டியாடி தங்கம்? சுப்பிரமணியன் மிக்க சந்தோஷம். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டுட்டேன் நார்மல் தங்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ராமசாமி ஹாய் சொல்லியிருக்காங்க செல்வராஜனா. கமலகிஷோர் சகோ, பெருமாள் சகோ, மெய்ய அழகன் சகோ, கோபால் ஜெகதீசன் சகோ, சக்தி ஜி சகோ, தேஜேஸ்வரர் சகோ, பாலா சகோ, சங்கர் சகோ.